நம்பிக்கை என்ற சொல் அனைவருக்கும் உரியது. அது நம்முடைய குடும்பத்திலாக இருக்கலாம், கணவன் மனைவி இடையே இருக்கலாம், அல்லது நாம் நேசிக்கின்ற நபர்களிடையே, தொழிலில் முதலாளிக்கும் தொழிலாளிகளுக்கும் இடையே உள்ள நம்பிக்கை. சற்று வித்தியாசமாக யோசித்து பார்ப்போமே. நாம் ஒரு பேருந்தில் பயணம் செய்கின்றோம் என்று வைத்துக்கொள்வோம், அல்லது ஒரு ரயிலில் பயணிக்கின்றோம், அல்லது ஒரு விமானத்தில் பயணிக்கின்றோம். இந்த பயணத்தில் நாம் அந்த வாகனத்தை நம்புகின்றோம். அதுபோன்று அதை ஓட்டுகின்ற நபர்கள், விமானியாக இருக்கலாம் அல்லது ஓட்டுநராக இருக்கலாம், அவர்களை நம்புகின்றோம். ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறோம்னா அந்த ஹோட்டலில் இருக்கிற உணவை தயார்படுத்துனவங்களை நம்புகின்றோம். ஒரு பொருளை வாங்க போகிறோம்னா அதை தயாரித்தவங்களை நம்புகிறோம். ஆக இந்த நம்பிக்கை என்பது எல்லா இடத்திலும் அறிந்தோ அறியாமலோ செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி எதையெல்லாமோ நம்புகின்ற நாம் கடவுள் மீது வைக்கின்ற நம்பிக்கையில் தள்ளாடுகின்றோம். பல சந்தேகங்கள். அதே சந்தேகம்தான் இன்று பல இடம் பல குடும்பங்களில் கணவன் மனைவியிடையே இருக்கின்றது. இன்று தமிழகத்தில் மட்டும் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், திருமணமான catholic தம்பதிகளில் ஐம்பத்தி ஆறாயிரம் குடும்பம் விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். இது எதை மையப்படுத்துகிறது? அடிப்படையில் நம்பிக்கையின்மை. அந்த நம்பிக்கையின்மை என்பது ஒரு உறவை உதறித் தள்ளுவதற்கும் உறவை விட்டு விலகி நிற்பதற்கும் நம்மை தனிமைப்படுத்துவதற்கும் அது ஒரு காரணமாக இருக்கின்றது. இதே போன்ற ஒரு நம்பிக்கையற்ற நிலையை இன்றைய நற்செய்தியிலே பார்க்க முடிகின்றது. பேய் பிடித்திருந்த ஒரு சிறுவனை அவனுடைய தந்தை சீடர்களிடம் அழைத்து வருகின்றார். யாருடைய சீடர்களிடம்? இயேசுடைய சீடர்களிடம். ஆனால் அவர்களால் அந்த பேயை ஓட்ட முடியவில்லை. காரணம் என்னவென்று பார்த்தால் அவர்களிடமிருந்த அவநம்பிக்கை என்று இயேசு குறிப்பிடுகின்றார். ஆக அந்த சிறுவனுக்கு அது குழந்தையின் குழந்தையாக இருக்கின்ற பொழுதே ஏற்பட்ட ஒரு நோய். அந்த நோயினுடைய வெளிப்பாடு அந்த குழந்தையிடம் இருக்கிறது. அதை ஓட்டுவதற்கு இவர்கள் முற்படுகின்றார்கள், முடியாத நிலை. அது அப்படியே இருக்கட்டும். ஆனால் இயேசு என்ன செய்கின்றார்? முதலில் அவர்களுடைய நம்பிக்கையை கடிந்து கொள்ளுகின்றார். நீங்கள் இன்னும் இறைவன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை வைக்கவில்லை என்பதுதான். இந்த வார்த்தையை இயேசு அவர்களுக்கு மட்டும் சொல்லவில்லை, மாறாக நமக்கும் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். காரணம் என்ன? இன்று நம்முடைய குடும்பத்திலும் இது போன்ற சூழல் இருக்கலாம். ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், அல்லது குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருக்கலாம், சிக்கல்கள் இருக்கலாம். நாம் கடவுளை நெருங்குவோம். கடவுளை நெருங்கி, ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் இந்த பிரச்சனை இருக்குது, தீர்த்து வையும், எங்களுடைய குடும்பத்திலே அமைதியை கொண்டு வாரும் என்றெல்லாம் நாம் ஜெபிப்பதுண்டு. ஆனால் கடவுள் உடனடியாக அதற்கு செவி சாய்ப்பதில்லை பல நேரங்களிலே. காரணம், நாம் கேட்போம், ஆனால் நம்பிக்கையோடு கேட்போம் என்று தெரியாது, ஆனால் சந்தேகத்தோடு கேட்கின்றோம்.
ஆகவே ஆண்டவர் விரும்புவது என்னவென்றால், நீ விசுவாசம் கொள்ள வேண்டும், அந்த விசுவாசம் ஆழமான விசுவாசமாக இருக்க வேண்டும் என்பதுதான். அத்தகைய ஒரு ஆழமான விசுவாசம் இல்லாத நிலையில் நிச்சயமாக இறைவனுடைய அருளையும் ஆற்றலையும் முழுமையாக நம்மால் பெற முடியாது என்பதுதான் இன்றைய வாசகம் கொடுக்கின்ற செய்தியாக இருக்கின்றது. அதே போன்று இன்றைய முதல் வாசகம் ஞானத்தின் பிறப்பிடம் கடவுள் என்று சொல்லுகின்றது. கடவுளுடைய ஞானம் மனிதனுக்குள்ளும் நிலை கொள்ள வேண்டும் என்றால் இறைவனை நம்முடைய வாழ்வின் மையமாக கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான். அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம். இந்த நாளை இறைவன் கரத்தில் ஒப்புக் கொடுத்தவர்களாக இறை ஞானத்தையும் வேண்டுவோம், ஆழமான நம்பிக்கையை உருவாக்குவோம். இறைவன் மீது பற்று கொண்டவர்களாக நம்முடைய வாழ்வை அன்றாடம் தொடர்வோம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் பலவீனமுள்ளவர்கள், பல நேரங்களிலே பல தவறுகளை விரும்பியோ விரும்பாமலோ செய்து கொண்டிருக்கின்றோம். அவற்றிலிருந்து எங்களை விடுவித்த விடுவித்தவராக, நாங்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றவர்களாக, குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள், நோய் நொடிகள் அகன்று எங்களுடைய வாழ்வில் வளம் நிரம்பி நாங்கள் வாழவும், தீய சிந்தனைகளுக்கும் தீய எண்ணங்களுக்கும் ஈடுகொடுக்காமல் நல்லவற்றை நினைக்கவும், நல்லவற்றை பகிர்வதும், நல்ல ஒரு வாழ்வை வாழ்வதும், எங்களை சுற்றி இருக்கின்றவர்களிடத்திலே நாங்கள் நேர்மறை சிந்தனைகளை மட்டுமே பரப்பவும், நேர்மறை எண்ணம் உள்ளவர்களாக நாங்கள் வாழவும் வேண்டிய அருளையும் ஆற்றலையும் அளித்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.